வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும். வணக்கம் என்ற இனிய சொல்லால் இதயம் திறந்து உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பு பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி தலைப்பு KVP கிசான் விகாஸ் பத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். KVP அதுக்கு முன்னாடி இந்த KVP பத்திரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு க முன்னோட்டம், ஏன்னா அதுலேருந்து தான் இந்த KVP உருவாக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட, எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடணும். அதுக்கு அடுத்தது ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அடுத்தது பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த பணத்தில் வந்து எஃப்டி அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இப்போ இப்போ வாங்க அதை ரெடி பண்ணி அந்த அதுலேருந்து வர பணத்தை இதில் எப்படி போகிறதுன்னு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நான் பண்ணது தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். என்னோடய அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறேன். புரியுதுங்களா? தனிப்பட்ட இது முழுக்க முழுக்க என்னோடய தனிப்பட்ட ஒரு செயல் மட்டுமே. புரியுதுங்களா? புரியுதுங்களா? இது என்னோடய தனிப்பட்ட, திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது என்னோடய தனிப்பட்ட சேவிங்ஸ் முறைக்கு மட்டுமே. இது வந்து நீ இப்படி பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல, இப்படி நான் செஞ்சேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்கிறேன். புரியுங்களா? இப்போ வாங்க நம்ம அடுத்த ஒன்று மேற்கொண்டு திருப்பி தொடரலாம். புரியுங்களா? எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அன்னன்னைக்கு சம்பாதிக்கிற பணத்தை அன்னன்னைக்கு எஸ்பி அக்கௌண்ட்டில் போட்டுடணும். அடுத்து எஸ்பியில் வர மெச்சூரிட்டி பணத்தை தூக்கி இப்போ எஸ்பியில் போட்டுறீங்க, ஒன்றாந்தேதிலேருந்து முப்பதாந்தேதி ஒரு அமௌண்ட்டு சேரும்ல. ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஒரு ஆயிரரூவா சேருது. இந்த ஆயிரரூவா சேர்கிற பணத்தை ஆர்டியில் போட்டுருவேன். புரியுதுங்களா? ஆர்டியில் அப்படி மாதம் மாதம் ஆர்டியில் போகிறோம்ல, பன்னெண்டு மாதம் சேர்த்துறப்ப அது பன்னெண்டாயிரரூவா ஆர்டி ஆர்டியோட மெச்சூரிட்டி வந்து பன்னெண்டாயிரரூவா வந்துடுது. புரியுதுங்களா? இந்த பன்னெண்டாயிரரூவா தூக்கி என்ன பண்ணுவேன்னா எஃப்டியில் போட்டுருவேன். எஃப்டியில் என்ன ஆகணும், வட்டி தருவோம், மாதம் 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 வட்டி தருவோம்னு சொல்லியிருப்பேன். இந்த வட்டி இந்த வட்டியும் அதிலே தூக்கி இன்வெஸ்ட் பண்ணுவேன், அது வேறு விஷயம். புரியுதுங்களா? ஆனால் இந்த பணத்தை வந்து என்ன பண்ணுவேன்னா ஆர்டியில் வர எஃப்டியில் வர வட்டியை தூக்கி ரெண்டாக பிரிப்பேன். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து மெச்சூரிட்டி ஆகி ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் வர மாதிரி ஆயிரும். ஒரு இப்போ ரெண்டாயிரத்தை வச்சு ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன் பாருங்களே. இந்த ரெண்டாயிரத்தை என்ன பண்ணுவேன், ரெண்டாக பிரிப்பேன். ரெண்டாயிரத்தை வந்து ரெண்டாக பிரிச்சுடுவேன். ஒன்று ஆயிரரூவா, இன்னொரு ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவா ரெண்டாக பிரித்ததுக்கப்புறம் ஒரு பணத்தை தூக்கி திருப்பி ஆர்டி அக்கௌண்ட்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். அந்த ஆர்டி இன்னொரு பணத்தை தூக்கி கிசான் விகாஸ் பத்திரத்தில் போட்டுருவேன். புரியுதுங்களா? இப்படி பிரிக்கிறப்ப என்ன ஆயிரும்னு வச்சுக்கோங்க, பணம் வந்து கிசான் விகாஸ் பணம் பணம் வந்து பத்து வருஷம் நாலு மாதத்தில் மெச்சூரிட்டி ஆயிரும். மெச்சூரிட்டி ஆயிரம்னதுக்கப்புறம் எவ்வளோ வரும்? போட்ட பணம் ஆயிரரூவா போனால் ரெண்டாயிரரூவா வந்துடும். புரியுதுங்களா? இந்த பணத்துக்கு ஏதாச்சும் நம்ம உழைக்கிறோமா? எந்த ஒரு உழைப்பும் கிடையாது. ஆயிரரூவா போகிறோம், அப்போ ஆயிரம் விட்டு நம்ம சொந்த வேலையை பார்க்க போகிறோம், அடுத்த வேறு வேலையை செஞ்சிட்ருப்போம். இது வந்து உழைக்க ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உழைச்சிக்கிட்டு சில சேமிப்புலாம் செஞ்சுட்டு ஏதோ ஒரு பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணிவிட்டு இந்த விஷயத்தை மறந்துடணும்.
இதுக்கு வந்து மெச்சூரிட்டி டைம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். எப்படின்னா, இப்போ பிபிஎஃப் அக்கௌண்ட் சொன்ன பார்த்தீங்களா, பிபிஎஃப் அக்கௌண்ட்டோட மெச்சூரிட்டி டைம் வந்து பதினஞ்சு ஆண்டு. புரியுதுங்களா? நம்ம தொடங்கின காலத்துலேருந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண காலத்துலேருந்து பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாள்ன்றல தவறாக சொல்லிவிட்டேன், பதினஞ்சு ஆண்டு. அந்த பதினஞ்சு ஆண்டில் மெச்சூரிட்டி ஆகிற மாதிரி எல்லா அமௌண்ட்டும் ரெடி பண்ணி வச்சுருவேன். புரியுதுங்களா? கிசான் விகாஸ் பத்திரத்தையும் சரி, எஃப்டிலையும் சரி, அப்புறமேட்டு ஆர்டிலையும் சரி, இதெல்லாம் வந்து அந்த பதினஞ்சு ஆண்டு காலத்தில் எல்லாமே மெச்சூரிட்டி ஆகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவேன். புரியுதுங்களா? இந்த ப அப்போ தான் வந்து நம்ம பணம் வந்து ஒட்டுக்காக சேர்ந்துடும். இப்போ ஒட்டுக்காக சேர்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த மெச்சூரிட்டி காலத்தில் ஒரு இருபது லட்சமோ ஒரு பத்து லட்சமோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சேர்ந்துடும். இந்த இப்படி சேர்ந்துடும். இதில் இந்த டாபிக் இதோட முடியுது. அடுத்த டாபிக் சொல்கிறோன்னா, நம்ம சேமிப்பு வந்து குறையாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. புரிஞ்சுங்களா? நான் வந்து செஞ்ச தப்புல உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதை நீங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சியில் அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா நான் வந்து இன்சூரன்ஸ் போடல. புரியுதுங்களா? அந்த இன்சூரன்ஸ் போடாத காரணத்தினால நான் சேமித்து வச்ச பணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே மருத்துவத்துக்கும் மாத்திரைக்குமே செலவாயிடுச்சு. நான் கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம பணத்தை பாதுகாப்புனா நீங்கள் ஏன்னா கஷ்டப்பட்டு நம்ம ஒவ்வொன்றும் எவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்துறோன்னு உங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? அந்த கஷ்டப்பட்டு சே சேர்த்துற பணத்தை விரைய செலவாக்கிடக்கூடாது. புரியுதுங்களா? இது கே இன்சூரன்ஸ்னால் ரெண்டு விதமான இன்சூரன்ஸ் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒன்று பணம் கட்டி போடுற இன்சூரன்ஸ் இருக்குது, இன்னொன்று பணம் கட்டாமல் போடுற இன்சூரன்ஸும் இருக்குது. புரியுதுங்களா? அதனால பணம் கட்டாமல் போடுற இன்சூரன்ஸ்னால் கவர்மெண்ட் நம்மளுக்கு தருது. புரியுதுங்களா? கலைஞர் காப்பீட்டு தான். அதாவது நம்ம ரே அப்போ குடும்ப அட்டை குடும்ப ரேஷன் கார்டு அட்டை இருந்தால் அதை நம்ம பயன்படுத்தி அந்த பெனிஃபிட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம். புரியுதுங்களா? அப்படி நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்ம என்ன பண்ணோம், சொந்தமாக ஒரு இன்சூரன்ஸ் வந்து அப்போ ஆறாயிரம் ஆறாயிரம் மாதம் கட்டுறது இருக்கும், பன்னெண்டாயிரரூவா கட்டுறது இருக்கும். அதாவது நம்மளோட நம்மளோட நம்மளுக்கு தகுந்த மாதிரி இன்சூரன்ஸ் தருவான்னு கேட்டு கேட்டுக்கோங்களேன். அது நல்ல ஒரு தகுந்த ஒரு இன்சூரன்ஸ் ஆஃபீஸை வந்து நீங்கள் அணுகி நம்மளோட திட்டத்தை அவங்ககிட்ட சொல்லணும். இது மாதிரி எனக்கு அஞ்சு லட்சம் வேணும், எனக்கு வந்து பத்து லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான அமௌண்ட்டு வந்து அந்த தகுந்த அதிகாரி உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறதை தவிர்த்துருங்க. ஏஜென்சி ஆஃபீஸு பக்கத்தில் இருந்தாலும் செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் ஏஜென்சி ஆஃபீஸ்னால் நாளைக்கு ஒரு நல்லது கெட்டதோ இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணால் அருகில் இருக்கிற இன்சூரன்ஸ் ஆஃபீஸை போய் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் ஆன்லைனில் கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க உங்கள் ஃபோனை அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா என்னோடய அனுபவத்தில் இப்போ போட்டதை நான் சொல்கிறேன். ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று போட்டேன். போட்டதில் அந்த அம்மா ஃபோன் பண்ணி இன்சூரன்ஸ் கேட்குற வரைக்கும் நல்லா நூறு தடவை அந்த அம்மா ஃபோன் பண்ணாங்க. புரியுதுங்களா? இப்போ அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் வந்து நான் பணம் கட்டிட்டேன். பணம் கட்டிட்டதுக்கப்புறம் அந்த அம்மா எனக்கு பில்லு அனுப்பிச்சுடல, ஒன்று அனுப்பிச்சுடல. அந்த அம்மாவை நான் திருப்பி தொடர்பு கொள்கிறதுக்கு எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. புரியுதுங்களா? அது மிகப்பெரிய எனக்கு மன உணர்ச்சி ஆயிடுச்சு. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துட்டாங்க. அது வேறு விஷயம், அது உங்ககிட்ட சொல்லணுமில்ல.
திருப்பி அந்த அம்மா லைனுக்கு நான் பிடிச்சி அப்படி இப்படின்னு சொல்லி எப்படி வே வெவ்வேறு நம்பரில் கூப்பிட்டு அந்த அம்மா எடுத்து கடைசியில் அந்த அம்மா பில்லை ஒரு வழியாக கொடுத்தாங்க. இந்த பிரச்சனையே வேணாம், புரியுதுங்களா? பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்கா, பக்கத்தில் இருக்கிற ஏஜென்சி ஆஃபீஸில் போய் இன்சூரன்ஸை போட்டுருங்க. நாளைக்கு வரலைன்னா கூட ஆஃபீஸில் போய் அவனை கேட்டுக்கலாம், புரியுதுங்களா? இது ஒரு ஒரு ஒழிப்பு ஒரு ஒரு விழிப்புணர்வுக்காக உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? ஏன்னா ஆன்லைனில் போட்டு நாளைக்கு நீங்கள் கூப்பிட்றீங்க, அவன் ஃபோன் எடுக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க? கஸ்டமர் கேர்லேருந்து அவன் கூப்பிட்றான், அவன் கூப்பிட்ற ப கூப்பிட்ற கூப்பிட்றான்னு வச்சுக்கோங்க, கூப்பிட்டு நம்மகிட்ட பாலிசியெல்லாம் எடுத்துட்றான். திருப்பி அதே நம்பர் கூப்பிட்டு பாருங்கள், எடுக்க மாட்டான். இன்னொரு நம்பர் குடிச்சு அவனை நான் பிடிச்சி நம்ம வாங்கி இன்னொரு அதிகாரிகிட்ட போய்ட்டு அந்த அதிகாரிகிட்ட செஞ்சு நான் பண்ண இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சு நிமிஷத்தில் பில்லு கொடுக்குறேன்னா அவன் கடைசியில் எனக்கு கொடுக்கவே இல்லை. அந்த ச அந்த பில்லுக்குள்ள நம்பரை வச்சா தான் நம்ம சர்வே பண்ணி கேட்க முடியும், புரியுதுங்களா? அது பெரிய பிரச்சனையாகி போச்சு. அதனால் அந்த விஷயத்துக்கே நம்ம உள்ளே போகணும். பக்கத்தில் ஏஜென்சி ஆஃபீஸ் இருக்குது, அவன்கிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு இன்சூரன்ஸ் வேணுங்க, இது மாதிரி எனக்கு ஹெல்த்தி இருக்குது, இது மாதிரி எனக்கு இன்சூரன்ஸ் போட்டுக்கணும்னா வேலை முடிஞ்சு போச்சு. நம்மளோட மன உளைச்சல் நம்மளுக்கு இல்லாமல் போயிடும். நம்ம நம்ம சேமித்த பணம் வந்து விரயம் இல்லாமல் பாதுகாக்கப்படும். முழுக்க முழுக்க நம்ம சேவிங்ஸை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், விரயமானால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அதனால் விழிப்புணர்வாக என்ன பண்ணணும், நம்ம பணத்தை சேமிக்கணும்னா மொதல் மருத்துவத்துக்கு தேவைன்னா விஷயத்தை செஞ்சு வச்சிடணும், புரியுதுங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். முழுக்க முழுக்க நான் சேவிங்ஸை பற்றி உங்கள்கிட்ட முழுக்க முழுக்க பகிர்ந்துக்குவேன். அது உங்களுக்கு பெரு விருப்பமாக இருந்தால், இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாவோ, இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தோ, இதை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அப்படி இல்லைன்னா கூட என்னோடய கடமையை வந்து நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன். ஏன்னா நான் சின்ன வயசில் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பணத்தையும் உருவாக்கினேன். அந்த முறையை வந்து உங்கள்கிட்ட சொல்லுவேன் நான், புரியுதுங்களா? நான் எப்பவுமே த தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் அதே தான், மீடியாவாக இருக்கும்போது எல்லாத்துலேயும் நான் வந்து என்ன சொல்லுவேன், எனக்கு இப்படி சேர்த்து வைங்க, இப்படி பயன்படும், இப்படி சேர்த்து வைங்க, ஒரு தொழில் செய்யறதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி என்னோடய அனுபவத்தை எல்லாருமே பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சரி, நான் என்கிட்ட பழகுறவங்க யார் யார்கிட்டலும் இதை சொல்லுவேன். என்கிட்ட பழகுறவங்களுக்கு எல்லாம் தெரியும். முக்கால்வாசி சேவிங்ஸை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பேன். என்னோட எப்போ பார்த்தாலும் சேவிங்ஸை பற்றி பேசிகிட்டு இருப்பேன்னா, நாலு பேர்கிட்ட கடன் கொடுத்து கேட்குறப்ப தான் அதோட அருமை தெரியும். சேவிங்ஸ் எவ்வளோ வந்து ஐயோ நம்ம சேர்த்து வைக்காமல் போயிட்டோம், அனாவசியமாக செலவு பண்ணிட்டோம் செலவு பண்ணிட்டேன்னு அந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நம்ம சேவிங்ஸை பா பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழிகள் இது, அதை பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். நன்றி.